அவ ஒரு மனநோயாளியா இல்ல அம்மா அம்மா வன்னே ஒரு கணியா இல்ல அவ அவ கூட என்ன தெரியும் இல்ல மனநோய்னு சொல்லல அவ தெரிஞ்சு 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 பண்ண மாட்டானே வரானே அனுமதி இல்லாம தான மீடியா வந்திருக்கு. அங்க ரெக்கார்ட் வந்து அடிச்சி போட்டாரே பண்ணு. ரெக்கார்ட் ஆலிங்கோ

கோயில் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது மண்ட இங்க இருக்கு உண்டு காணா போனதுன்னா எங்க மேத்தத்திலேயே வீரஜாவடைஞ்சாக்க உناகிரிகல்ல அந்தல வசதி இருக்கக்கல்ல உங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கும் இதெல்லாம் வசதி நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கீங்க போய் எங்க அவரை கூப்பிடாத தானியா தானியா வந்தான்ட அவரை கூப்பிடாத இப்ப வந்து வந்து தானியா அவடடைக்கங்க கொண்டாரு முதல்ல சொல்றேன் நான் சின்ன கூட்டக்கன்னு அப்ப என்ன டபுள் கே मारற இல்ல இல்ல அவரா கரப்பிடி சரி கூப்பிடுங்க ஆனா சேனல் இல்ல அவரனா அவையில கூட்டிட்டு வந்தா <laughs> <laughs> . വ . ஐ ාව .

ஏய் இந்த தடவை நான் சொன்னாரு என்னுடைய நான் உங்களுக்கு சொல்ல

இந்தியாமே இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கு சாப்பாடு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் பிடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தான் எங்கடி அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது ஆனா நீங்க சொல்ற கால பதில் இங்க இயக்கம் இருக்க இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் புள்ள இந்தியாம இருக்கு காட்டுக்குள்ள சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற கால பகுதியில் இயக்கத்தை கண்டு ஒரு கேம்ப் நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்தில் ஒரு

இதுல இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு உங்க வைத்த கல்லூரிகள் தொழிலா செய்யறியா இருக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க

இயக்கம் கொண்ட உணந்து போடுறீங்க இப்ப என் பண்ணியில வாங்கலாம் சொல்லுங்க நான் அம்மா நான் அம்மா நான் அம்மா